அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to back Siddiq travel view. கத்தார்லேன்னு காலையிலே மணி எத்தனை ஆகுதுன்னு பார்த்தாங்கன்னா பதினோரு மணி ஆகுதுங்க. பதினோரு மணிக்கே நம்ம அரபி வந்து காலையிலே கால் பண்ணி ஜமியாவுக்கு போயிட்டு வா, போயிட்டு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. ஜமியானா என்னன்னு பார்த்தாங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு தான். அங்கே போயிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்துட்டு அடுத்தது நம்ம எங்கே போகிறோன்னா நம்ம வந்து அசீசியா போகிறோம். அசீசியாவில் போயிட்டு ஃபிஷ் ஷாப் இருக்குது, அங்கே போயிட்டு ஃபிஷ்ஷு வாங்க வேண்டியது தான். இவங்க கால் பண்ணி சொல்லிடுவாங்க, அவங்க ஆல்ரெடி வச்சுருப்பாங்க. அதேமாதிரி வாங்க போயிட்டு வாங்குவோம். முதல்ல சூப்பர் மார்க்கெட்டு முதல்ல போவோம்.
சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. உள்ளே போயிட்டு ஜாமான் வாங்குவோம்.
நம்ம அரபிக்கு ஜாமான் வாங்கியாச்சு. ஜாமான் வாங்கிட்டு இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா அசீசியா தான் போயிட்டுருக்கோம். அசீசியாவில் போயிட்டு ஃபிஷ் வாங்க சொல்லிட்டாங்க. இது பார்த்தாங்கன்னா வில்லேஜோ ரோடுங்க. லெஃப்டில் வில்லேஜோ இருக்குது, வில்லேஜோ ஹயத் பிளாசா, அந்த ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். இதில் வந்து அசீசியா உள்ளே போகிறதுக்கு இந்த ரைட் எடுக்கணும், இல்லை அந்த ரைட்டு தான் நம்மளும் எடுக்க போகிறோம். எடுத்துட்டு அங்கே போயிட்டு ஏடிஎம்மில் போயிட்டு முந்நூறுரூவா பணம் எடுக்க சொல்லியிருக்காங்க. பணம் எடுத்துட்டு ஃபிஷ் கார்டில் போயிட்டு கொடுக்கணும். இங்கே தான் கார்டை நீ ஏன் பணம் எடுத்து கொடுக்குறேன்னு நீங்கள் கேட்பாங்க. அந்த ஃபிஷ் கார்டில் வந்து அந்த கார்டு ஸ்வைப் பண்ணுற இது வச்சு இல்லை, அதனால தான். இல்லாட்டி நம்ம கார்டு ஸ்வைப் பண்ணி இது பண்ணிடலாம். அது வந்து யார் கடைன்னு பார்த்தோன்னா மலையாளி கடை தான்.
ஃபிஷ்ஷு கடைக்கு வந்துட்டோம். ஃபிஷ்ஷுலாம் இந்த டைமில் வந்து முடிஞ்சிச்சு. நம்மளுக்கு ஆல்ரெடி எடுத்து வச்சுருப்பாங்க நம்ம ஆர்டர் சொன்னதால். வாங்கிட்டு கிளம்புவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரபிக்கு வந்து ஃபிஷ்ஷு வாங்கியாச்சு. ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது என்ன ரோடுன்னு பார்த்தாங்கன்னா சல்வா ரோடு. லெஃப்டில் இந்த லாரி கார்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க லெஃப்ட் சைடு ட்ராக்ல. அந்த ட்ராக் தான் சல்வா ரோடு. அந்த ரோட்டை பிடிச்சி ஸ்ட்ரைட்டு இதுலேன்னு ஒரே ரோடு தான். நூறு கிலோமீட்டர் போனோம்னா சவுதி தாங்க. சவுதியில் போயிட்டு இந்த இது செக் போஸ்ட்டு தான் இருக்குது. செக் போஸ்ட்டில் போயிட்டு நம்ம சவுதி உள்ளே போகணுன்னா என்ன வேணும்னு பார்த்தாங்கன்னா பாஸ்போர்ட்டு, விசா இது இருந்தாலே போதும், உள்ளே போயிடலாம். இன்னொன்று பார்த்தாங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தாங்கன்னா வெயில் கம்மியாக இருக்குது. ஏன் வெயில் கம்மியாக இருக்குன்னு பார்த்தாங்கன்னா புழுதி காற்று, மண்ணு காற்று அடிச்சிட்டு இருக்கு. அதனால வெயில் கம்மியாக இருக்கு. காற்றோட இது அதிகமாக இருந்தால வெயில் வந்து கம்மியாக இருக்கும். அதனால இன்னைக்கு பிரச்சனை இல்லை, வெயில் அவ்வளோக்கும் அடிக்கல.
அதேமாரி பார்த்தாங்கன்னா இந்த புழுதி காற்று வந்து காரெல்லாம் அழுக்காக்கி விட்டுரும். மண் மண்ணுலாம் ஏறிடும் காரில். அது ஒரு பிரச்சனை வேற இருக்குது காரில். பாருங்க, சிக்னல் ஆஃப் ஆகுது, டக்குன்னு போயாச்சு.
இப்போ பார்த்தாங்கன்னா நம்ம அரபியை பிக்கப் பண்ண பேரல் கத்தாருக்கு வந்தோம். வந்தோன்னா நம்ம அரபி என்ன சொல்லிட்டாங்கன்னா, போய் பார்க்கிங்கில் போய் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்மளும் போயிட்டு பார்க்கிங்கில் போயிட்டு நிப்பாட்ட போகிறோம். திருப்பி கூப்பிடக்குள்ளே போய் பிக்கப் பண்ணிக்க வேண்டியதான்.
இப்போ பார்த்தாங்கன்னா நம்ம அரபி வந்து கால் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வீட்டில் போயிட்டு இறக்கி விட்றது தான். இப்போ பார்த்தாங்கன்னா உங்கரன்னு நம்ம அரபியை கூப்பிட்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டாச்சு. வீட்டில் வேலை பார்க்குற கத்தாமாலாம் இன்னும் அந்த வீட்டில் தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க முடித்தோன்னோ நம்ம போயிட்டு பிக்கப் பண்ண போவோம். இப்போ தான் அங்கேலேன்னு முடிச்சிட்டு வந்தோம் அவ்வளோ தூரம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தாங்கன்னா கரெக்டாக சாப்பிட தான் போயிட்டுருக்கோம். நம்ம இன்னும் சாப்பிடல. போயிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் டேஸ்டி டீ இருக்குது, அதில் போயிட்டு சவர்மா சாப்பிட்லான்னு போய் போயாகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் கால் பண்ணிடுவாங்க. போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு கூப்பிட்டு வர வேண்டியது தான். அதுக்கே பன்னெண்டு மணி ஆகிடும் நம்மளுக்கு டியூட்டியை முடிக்கிறதுக்கு. என்ன பண்ணுறது, ஒரு சில டைமில் டியூட்டி அதிகமாக இருக்கும், சில டைமில் டியூட்டியே இருக்காது. இன்றைக்கி வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன பண்ணுறது. வாங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு டக்குன்னு கிளம்பி போவோம்.
இப்போ பாருங்கள், சவர்மா நம்மளுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வர்றதுக்குள்ளே காலியாக போக பார்த்துச்சு, அதுக்குள்ளே நம்ம வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம சொல்லுனா சவர்மா வந்துருச்சு. சாப்பிட்டு டக்குன்னு கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
இப்போ பார்த்தங்கன்னா நம்ம வந்து உங்கரனுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம இதுக்கு மேலே இருக்க போகிற ஏரியா. முன்னாடி இருந்தது வந்து நம்ம வந்து மைதரில் இருந்தோம். இங்கே பாருங்கள், ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் ஃபுல்லாக சூக்கு தான், கடை தான் இருக்குது. இது இல்லாமல் பேக் சைடில் வேற ரொம்ப அதிகமாக கடைலாம் இருக்குது. இது கடைக்கு பிரச்சனை இல்லை, எல்லா சைட்லேயும் கடை இருக்குது நம்மளுக்கு புது ஏரியாவில். அதேமாரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேக்கு வீடுலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த ஏரியாவில். நம்ம இப்போ கிட்ட வந்துட்டோம். இதுக்கு மேலே வீட்டில் வேலை பார்க்குற பணிப்பெண்ணை கூப்பிட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். இதுக்கப்புறம் இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். இதோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.